மெகந்தி சர்க்கஸ் பட ஹீரோ madhampattiRangaraj நடிகர் மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற சமையல் கலை நிபுணர்களுள் ஒருவரும் கூட. இவர் பெண்குயின் படத்திலும் முக்கிய கதாபாத்திரமாக நடித்துள்ளார். இவருக்கு ஏற்கனவே ஸ்ருதி என்ற பெண்ணுடன் திருமணமாகி 2 குழந்தைகள் உள்ளனர். கடந்த சில நாட்களாகவே இணையத்தை திறந்தால் இவர் குறித்த செய்தி மற்றும் பதிவுகளாகத்தான் இருக்கின்றன. காரணம், பிரபல ஆடை வடிவமைப்பாளரான joycrizildaa Madhampatti ரங்கராஜை திருமணம் செய்து கொண்டதாக வெளியிட்ட அறிவிப்புதான். சில நாட்களுக்கு முன்பு கோயிலில் தனக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் நெற்றியில் குங்குமம் வைத்து விடுவது போன்ற போட்டோவை ஜாய் பதிவிட்டிருந்தார். கூடவே MrandMrsRangaraj எனும் ஹேஷ்டாக்குகளையும் சேர்த்திருந்தார். இதைவிட பெரிய இடியை இறக்கியது அவரது அடுத்த பதிவு. திருமண அறிவிப்பை வெளியிட்ட சில நிமிடங்களிலேயே தாங்கள் இந்த வருடத்தில் தங்களது குழந்தையை வரவேற்க தயாராகி இருப்பதாகவும் 6 மாதம் கர்ப்பமாக இருப்பதாகவும் தெரிவித்திருந்தார். ஜாய் ரங்கராஜ் தங்களது உறவு சில ஆண்டுகளுக்கு முன்பே தொடங்கியதாகவும் நம்பிக்கை அடிப்படையில் அது வளர்ந்ததாகவும் தனது சமீபத்திய பதிவில் குறிப்பிட்டிருந்தார். joycrizildaa மட்டும்தான் மாதம்பட்டி ரங்கராஜின் மனைவி என்று சமூக வலைதளத்தில் உரக்கச் சொல்ல சம்பந்தப்பட்ட ரங்கராஜோ இப்படி ஒரு விஷயமே நடக்காதது போல அமைதியாக இருக்கிறார். மேலும் முன்னர் ஜாய் கிறிசில்டாவை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ செய்து வந்த அவர் இப்போது அவரை அன்ஃபாலோ செய்துள்ளார். இதுகுறித்து ரெட்டிட் இணையதளத்தில் ரசிகர்கள் மாதம்பட்டி ரங்கராஜ் வசமாக ஜாய் கிறிசில்டாவிடம் மாட்டிக்கொண்டதாக பேசி வருகின்றனர். மாதம்பட்டி ரங்கராஜ் ஜாய் கிறிசில்டாவை இன்ஸ்டாவில் பிளாக் செய்துவிட்டதாக ரெட்டிட் தளத்தில் ஒருவர் கூறியிருக்கிறார். ஜாய் எப்போதோ எடுத்த திருமண புகைப்படங்களை இப்போது பகிர்ந்து வருவதாகவும் இதை வைத்து அவர் முன்னர் பிளாக்மெயில் செய்திருக்க கூடும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இப்போது ஜாய் தனது சுய ரூபத்தை காண்பிப்பதாகவும் ரங்கராஜ் தற்போது மாட்டிக்கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார். ஜாய் ரங்கராஜின் இன்னும் சில பதிவுகளில் அவர் கடந்த ஜனவரி மாதம் முதலே கழுத்தில் தாலி அணிந்திருக்கும் புகைப்படங்களை பதிவிட்டு வருகிறார். எனவே இவர்களுக்கு முன்கூட்டியே திருமணம் நடந்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஜாய் கிறிசில்டாவை இன்ஸ்டாவில் அன்ஃபாலோ செய்த அதே நேரத்தில் மாதம்பட்டி ரங்கராஜ் தனது முதல் மனைவி ஸ்ருதியை ஃபாலோ செய்ய ஆரம்பித்துள்ளார். இதனால் இவர்களின் திருமண வாழ்க்கை குறித்த குழப்பம் இன்னும் நீடித்து வருகிறது. மாதம்பட்டி ரங்கராஜை போலவே அவருடைய முதல் மனைவி ஸ்ருதி ரங்கராஜும் இந்த திருமண வதந்தி குறித்து எதுவும் பேசாமல் இருக்கிறார். வழக்கறிஞரான இவர் தனது இன்ஸ்டா பயோவில் மாதம்பட்டி ரங்கராஜின் மனைவி என்று குறிப்பிட்டுள்ளார். இதையே ஜாயும் செய்துள்ளார். இதுகுறித்து பேசி வரும் சட்டம் தெரிந்தவர்கள், வழக்கறிஞர்கள் மாதம்பட்டி ரங்கராஜின் மனைவி என்று ஸ்ருதி மட்டுமே சொல்லிக்கொள்ள முடியும் என்றும் ஜாய்க்கு சட்ட ரீதியாக மனைவி அந்தஸ்து கிடைக்காது என்றும் கூறி வருகின்றனர்.